Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். ஆமென். Praise the Lord. இந்த வார்த்தையிலே கடைசி பகுதியை நான் பேச விரும்புகிறேன். கர்த்தர் உணர்த்தின அந்த பகுதி, நான் உங்களுடனே கூட இருக்கிறேன். கடைசி வார்த்தைகளிலிருந்து அப்போது அங்கிருந்த அப்போஸ்தலருடன் மட்டுமல்ல, இந்த காலம் முழுவதிலும் அவர்களை தொடர்ந்து கொண்டிருப்பவர்கள் என்று பொருள் என்பது தெளிவாகிறது. அப்போஸ்தலர்கள் ஆரம்பித்த அன்பின் பணியை தொடர்வதற்கு ஒவ்வொரு தலைமுறையிலும் நம்பிக்கையுள்ள மனிதர்கள் தேவைப்படுகின்றனர். கிறிஸ்துதாமே அவர்கள் ஒவ்வொருடனும் எப்போதும் இருப்பார். மத்தேயு முதலாம் அதிகாரத்திலே இம்மானுவேல், தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை. இம்மானுவேல், தேவன் நம்மோடு இருக்கிறார் என்பவரின் வருகையை அறிவிக்கப்பட்டுள்ளது. இங்கே கடைசி வசனத்திலும் உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்ற வாக்குத்தத்தம் உள்ளது. மத்தேயு பதினெட்டு இருபதிலே, ஏனெனில் இரண்டு பேராவது மூன்று பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடி இருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கிறேன் என்றார். ஆம், நம்முடைய தேவன் நம்மை தனித்து விடுகிறவர் அல்ல. இயேசு கிறிஸ்து ஒரு இடத்திலே சொல்லுகிறார், என் பிதா என்னை தனித்திருக்க விடவில்லை என்று அவர் குறிப்பிடுகிறார். அதுபோல நம்மையும் தேவன் தனிமையாக தனிமைப்படுத்தப்பட்ட நிலையிலே அவர் இருக்க விடுவது இல்லை. நம்மை சார்ந்தவர்கள், நம்மோடு கூட இருக்கிறவர்கள், நம்முடைய உடன் பங்காளிகள் அல்லது உடன் பிறந்தவர்கள், ஏன் மன மனைவி, பிள்ளை, கணவன், இவைகள் போன்ற நபர்கள் எல்லாம் ஒரு சமயத்தில் நம்மை விட்டு அவர்கள் கடந்து போய் விடுவார்கள்.
ஆனால் தேவன் அவருடைய படைப்பாகிய அவருடைய சாயலாகிய நம்மை விட்டு ஒரு நாளும் ஒருபோதும் அவர் விலகி தூரமாய் போகிறவர் அல்ல. யோசுவாவுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார் அல்லவா? கிதியோனுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார் அல்லவா? மோசேக்கு ஆண்டவர் சொல்லுகிறார் அல்லவா? நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன தேவன் அவர் ஒரு மனிதனோட, அவரை அறிந்த அவருடைய பிள்ளைகளோட உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் அவர் நம்முடனே கூட இருக்கிறார் என்று இந்த வேத வாக்கியம் சொல்லுகிறது. ஆகவே நீங்கள் கலங்காதிருங்கள், சோர்ந்து போகாதிருங்கள். உங்களுடைய உதவிகள் வேண்டிய நேரத்திலே உங்களுக்கு கடந்து வரும். உதவியற்ற நிலையில் இருக்கிறேன், யார் எனக்கு உதவி செய்யக்கூடும்? யார் என்னுடைய காரியமாய் விசாரிப்பவர்? யார் எங்களுக்காக பரிந்து பேசக்கூடும்? யார் எங்களுக்காக சப்போர்ட் பண்ண முடியும் அப்படின்னு நாம நினைச்சு கொண்டு இருப்போம். ஆனா தேவன் சொல்றாரு, நான் உனக்கு துணையா இருக்கிறேன், பயப்படாதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். எது வரைக்கும் ஒரு மனுஷனால கூட இருக்க முடியும்? மரணம் மட்டும்தான் கூட இருக்க முடியும். ஆனா இயேசு கிறிஸ்து உலகத்தின் முடிவு பரியந்தம் அவர் சகல நாட்களிலும் நம்முடனே கூட இருக்கிறார் என்பதை அவர் இங்கே வலியுறுத்துகிறார். ஆகவே தேவ பிள்ளையே, உன்னுடனே கூட கிறிஸ்து இயேசு இருக்கிறார் என்பதை ஒவ்வொரு நாளும் நீ உணர்ந்து நடப்பாய் என்று சொன்னால் உனக்கு திகிலும் இல்லை, பயமும் இல்லை, பொல்லாப்பும் இல்லை, அழிவும் இல்லை, ஆக்கினையும் இல்லை. தேவன் உன்னுடனே கூட இருக்கிறார். கடைசி பரியந்தம் அவர் உன்னோட கூடவே இருக்கிறார். சோர்ந்து போகாதே, மறந்து போகாதே. பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று சொன்ன தேவன், உம்முடைய வார்த்தையை நாங்கள் நம்புகிறோம், உம்முடைய வார்த்தையை நாங்கள் விசுவாசிக்கிறோம், உம்முடைய வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படுகிறோம், உம்முடைய வார்த்தையை நாங்கள் அறிக்கையிடுகிறோம். எங்கள் வாழ்விலே நீர் இல்லை என்று சொன்னால் எங்கள் வாழ்வு வெறுமை ஐயா. நீர் இல்லை என்று சொன்னால் நாங்கள் ஒரு ஜீரோ. நீர் எங்கள் வாழ்விலே இருக்கிறதுனால் நாங்கள் ஹீரோ. உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறபடினாலே எங்களோடு இருந்து எங்களை எல்லா தீமைக்கும் விலக்கி தப்புவித்து அற்புதமாய் நடத்தி வருகிறபடினாலே நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை ஆசீர்வதித்தீர், இந்த நாளுக்குரிய நன்மைகளை எங்களுக்கு தந்திருக்கிறீர். இந்த நாளுக்குரிய சமாதானமும் சந்தோஷமும் நதியை போல எங்கள் வாழ்விலே பெருக்கெடுத்து ஓடுகிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்கிற தேவ பிள்ளைகளோடு நீர் கடைசி பரியந்தம் அவர்களோடு இருக்கிறீர் என்பதை அவர்களும் உணர்ந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த உதவி செய்யும். கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, Amen, amen. God bless you.